வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு இந்த ராகங்கள் பற்றிய அறிமுகம் ஒரு நிகழ்ச்சி செய்வதாக அறிவித்திருந்தேன். தற்போது அந்த நிகழ்ச்சிக்காக நமக்கு இந்த இசையை, உலக இசையை அளித்த அனைத்து இசை மேதைகளுக்கும், குறிப்பாக தமிழகத்தில் எல்லோருக்கும் இந்த இசை வடிவங்கள் சென்று சேர்வதற்காக திரைத்துறை மூலம் அரும்பாடுபட்ட ஜி. ராமநாதையர் காலம் தொடங்கி அதற்கு பிறகு அவர் வழிவந்த பல்வேறு இசையமைப்பாளர்கள், மிக குறிப்பாக திரை இசை மூவேந்தர்கள் என்று அழைக்கப்படும் திரை இசை திலகம் KV Mahadevan அவர்கள், மெல்லிசை மாமன்னர் M.S.Viswanathan அவர்கள், இசைஞானி பத்மவிபூஷன் ilayaraja ஐயா அவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் அவருடைய திருவடிகளை வணங்கி இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் தொடங்குகின்றேன். இப்போ இந்த அறிமுக நிகழ்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்பதற்கு என் தரப்பில் காரணம் நான் சொல்கிறேன். அதாவது இந்த விஷயம் என்பது இசையை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி எடுத்துக்கொள்கிறேன் என்றால், மற்ற துறைகளைப் போல இசை என்பது அடிப்படையில் ஒரு லாஜிக், அதில் பயிற்சி மிக முக்கியம். அந்த இசையை தொழில் ரீதியாக எடுத்துக்கொள்பவர்களுக்கு அவர்களுடைய கடைசி மூச்சு வரை தொடர் பயிற்சி என்பது அவசியம். ஆனால் இசையை புரிந்து கொள்வதற்கு நல்ல கூர்மையான லாஜிக் இருந்தால் போதும். அது பலருக்கு இருக்கக்கூடிய சிக்கல் அதில் என்னென்னா, இப்போ குறிப்பாக நம்ம இந்த கர்நாடக இசையை எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய சொற்பிரயோகங்கள், அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் பெரும்பாலும் வடமொழியில் இருக்கு நிறைய. இந்த நேரத்தில் நாம் நன்றியோடு நினைவு கூற வேண்டிய தமிழ் இசை மரபு என்பது மிகப்பெரிய ஆதிகால மரபு. அதில் நமக்கு வரலாறு தெரிந்து தஞ்சை நால்வராக விளங்கிய அருணாச்சல கவிராயர், முத்துதாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை, பாப விநாச முதலியார், இது போன்ற பல்வேறு இசை மேதைகள், அவர்களுக்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஆபிரகாம் பண்டிதர் மிக அற்புதமான இசை ஆராய்ச்சியாளர். இப்போ இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு உலகில் காணப்படக்கூடிய வகைப்படுத்தப்பட்ட இசை, உலகின் பல்வேறு பிரதேசங்களில் வகைப்படுத்தப்பட்ட இசை என்பது வெறும் 12 சுரங்களுக்குள் அடங்கியது என்பது உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கும். வெறும் 12 அடிப்படை சுரங்களுக்குள் அடங்கிய ஒட்டுமொத்த உலக இசை, அது எப்படிப்பட்ட வடிவமாக இருந்தாலும், குறிப்பாக மேற்கத்திய இசையில் டோனல் மியூசிக், ஆட்டோனல் மியூசிக் என்ற இரண்டு இருக்கின்றது. அதில் இந்த ஆட்டோனலை விட்டுருங்க. ஆட்டோனல் என்பது ஸ்கோயன்பெர்க் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இசை இயக்கம். அது வந்து நம்ம அபஸ்வர சங்கீதம். அது ஸ்வர அடிப்படையிலான ஸ்வர சங்கீதம் என்பது 12 அடிப்படை சுரங்களில் அமைந்தது. அது இந்துஸ்தானி இசையாக இருந்தாலும் சரி, மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதம், மேற்கத்திய நவீன இசை அல்லது கர்நாடக சங்கீதம், நமது நாட்டுப்புற இசை, இது எல்லா இசையுமே 12 அடிப்படை சுரங்களில் அமைந்தது என்பது மிகுந்த வியப்பை தரக்கூடிய ஒரு விஷயமாக உங்களுக்கு இருக்கலாம். அந்த அடிப்படை சுரங்களை தான் நான் இங்கே உங்களுக்கு படமாக காமிக்கிறேன். சரிகம பதனிசா என்பது உங்களுக்கு அடிப்படையாக தெரியும். 7 சுரங்கள். சரிகம பதனிசா, ச ரி க ம ப த நி சா என்பது இந்த கர்நாடக இசையில் வழங்கக்கூடிய அடிப்படை சுரங்கள், 7 சுரங்கள். அது எப்படி 12 ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இந்த 7 சுரங்களில் வந்து நான் வடமொழி சொற்களை தவிர்த்துறேன் பெரும்பாலும். இயற்கை சுரங்கள், செயற்கை சுரங்கள்னு எடுத்துக்கோங்க. இயற்கை சுரங்கள் என்பது அந்த சுரங்கள் வந்து எப்போதும் நிலையானவை, அவற்றில் மாறுபாடே இல்லாத சுரங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ச மற்றும் பா. அடிப்படையில் இந்த சுரங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய பெயர் ச என்பது ஷட்ஜம், ரி என்பது ரிஷபம், க என்பது காந்தாரம், மா என்பது மத்தியமம், பா என்பது பஞ்சமம், த என்பது தைவதம், நீ என்பது நிஷாதம். நான் இதுக்கான தமிழ் வார்த்தைகளை ஏன் உபயோகப்படுத்தவில்லை என்பது, இப்போது தற்போது நடைமுறையில் அந்த வார்த்தைகளின் அடிப்படையிலான சுரங்களை நாம் பயன்படுத்துவதில்லை. அதனால் அதை நான் தவிர்த்துறேன். நமக்கு தேவை சப்ஜெக்ட். ச ரி க ம ப த நி ச. இதில் இந்த ச மற்றும் பா என்பது மாற்றமில்லாத சுரங்கள். ஒன்றே ஒன்று தான் இருக்கும், ஒரு சா தான் ஒரு பா தான். மற்ற இருக்கக்கூடிய ரி க ம த நி இந்த 5 சுரங்கள்லையும் முதல் அடிப்படையில் முதல் பகுதியில் இரண்டு இரண்டு சுரங்கள் வரையறுக்கப்படுகின்றன. ரீல 2 ரீ இருக்குது, கால 2 கா இருக்குது, மால 2 மா இருக்குது, தால 2 தா இருக்குது, நீல 2 நீ இருக்குது. புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு தடவை நல்லா மனசில் வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த பொதி சென்னை தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் பேராசிரியர் மா நன்னன் அவர்கள் வந்து பாடம் எடுப்பார். அந்த மாதிரி தான் நான் எடுக்க விரும்புகிறேன். இது விஷயம் தெரிந்து விரும்பாதவர்களை அதை நீங்கள் தவிர்த்துருங்க. நான் சொல்ல நினைப்பது இதை கற்றுக்கொள்ள வேண்டும், இதை எனக்கு இதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று ஏங்குபவர்களுக்காக மட்டுமே. சா மற்றும் பா இரண்டும் அடிப்படையில் ஒரே சுரங்கள் தான். சா என்பது ஒரு சுரம், பா என்பது ஒரு சுரம், அதில் மாற்றம் இல்லை. இவை இரண்டும் இயற்கை சுரங்கள். வடமொழியை ஒரு தடவை சொல்லிடுறேன், பரவாயில்ல போட்டோம். பிரகிருதி சுரங்கள்னு பேர் இதுக்கு. ரி 2, கா 2, மா 2, தா 2, நீ 2. புரியுதுங்களா? ஆக மொத்தம் 2 10. இதோட சா பா சேர்த்துட்டிங்கன்னா 12. 7 சுரங்கள் 12 சுரங்களான கதை இதுதான் அடிப்படையில்.
இந்த 12 சுரங்களில் நம்ம சொல்லக்கூடிய இந்த செயற்கை சுரங்கள் என்று சொன்ன இந்த 5 சுரங்கள் இருக்கு பாருங்க. இதில் மாவை தவிர மற்ற சுரங்கள் எல்லாமே, மற்ற அந்த 4 சுரங்களும் இன்னும் வேறுபாடு அடைகின்றன. அதை பின்னாடி போகும்போது பார்ப்போம் நம்ம, அது இப்போ நமக்கு அவசியம் இல்லை. இப்போ இந்த படத்தை பாருங்கள். நீங்கள் ஒரு கீபோர்டு எடுத்துகிட்டு அதில் சி மேஜர் ஸ்கேலை பார்த்தீங்கன்னா சி அப்படிங்கிற நோட்டை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்டர்நெட்டில் நிறையா இருக்குது. இது சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆட்கள்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இன்டர்நெட்டில் ஓப்பன் பண்ணி இந்த விர்ச்சுவல் பயானோ அப்படின்னு இருக்க ஒரு சைட்டு, அந்த விர்ச்சுவல் பயானோவை போட்டிங்கன்னா பயானோவே வந்துடும். நீங்கள் அதில் வாசிக்கவே வாசிக்கலாம். அதில் நான் அடையாளப்படுத்திருக்கக்கூடிய இந்த பகுதியை பாருங்கள். சி மேஜர், இது சி ஸ்கேல். இந்த சி ஸ்கேலை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல சா, ரீல 2 ரீ சொன்னேன் பாருங்க, ரீ 1 ரீ 2, கா 1 கா 2, மா 1 மா 2, பா 1, தா 1 தா 2, நீ 1 நீ 2, பழையபடி மேலே சா. இப்போ இதில் இந்த சியில் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சாங்கிறது ஒரு சுருதி, அடிப்படை சுருதி. இந்த அடிப்படை சுருதிக்கான இந்த 12 சுரங்களும் இப்படி இருக்கு, புரிஞ்சுக்கங்க. இந்த சிங்கிற அடிப்படை சுரங்களுக்கான 12 சுரங்களும் இப்படி இருக்கின்றன. இது உங்களுடைய ஒரு சின்ன ஒப்பீட்டு நாலேஜ், அதுக்காக சொல்கிறேன். வெஸ்டர்னில் போகும்போது வெஸ்டர்ன் இசையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த சாவில் இருக்க மாதிரி இந்த ஒவ்வொரு சுரங்களும் இந்த 12 அடிப்படை சுரங்களுக்கும் இதுலேருந்து எடுத்துக்கிட்டு ஒரு சரிகம பதனிசா, இந்த ரீ 1லேருந்து, இந்த ரீ 2லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சரிகம பதனிசா, கா 1லேருந்து ஒரு சரிகம பதனிசா, இப்படி அடிப்படை ஸ்ருதிகள் சி, சி ஷார்ப்பு, டி இப்படி போகும் ஸ்கேல். இது உங்களுக்கு ஒரு ஒப்பீட்டு நாலேஜுக்காக சொல்கிறேன். நம்ம இப்போ கர்நாடக இசையில் வரும்போது ராகங்களை பற்றி தான் அடிப்படையாக பார்க்கணும்னு நினைக்கிறோம். இது இந்த முதல்ல நீங்கள் என்ன நினைக்கணும்னா, ராகங்களுக்கான லட்சணங்கள், வரையறைப்படுத்தப்பட்ட விதிகள், அது வேற, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம், அந்த சப்ஜெக்ட் வேற. முதல்ல இந்த ராகங்களை எப்படி வரையறைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம கர்நாடக இசையை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் ராகங்களை தாய் ராகங்கள் மற்றும் சேய் ராகங்கள்னு பிரிக்கிறாங்க.
தாய் ராகங்கள் என்பது இந்த சரிகம பதனிசா இருக்கு பாருங்க, அடிப்படையில் 7 சுரங்களையும் கொண்ட ஒரு சா இருக்கணும், ஒரு ரீ இருக்கணும், ஒரு கா இருக்கணும், ஒரு மா இருக்கணும், ஒரு பா இருக்கணும், ஒரு தா இருக்கணும், ஒரு நீ இருக்கணும், ஒரு சா இருக்கணும். ஏறு வரிசையிலையும் இருக்கணும், இறங்கு வரிசையிலையும் எந்த விதமான இந்த வக்கரம்னு சொல்லுவாங்க பாருங்க, ஏறி இறங்குதல் இல்லாமல் ஏறு வரிசையாகவும் இறங்கு வரிசையாகவும் இருக்கக்கூடிய சம்பூர்ண ராகம்ங்கிறாங்க. வடமொழி சொல் தான். முழுமையான ஸ்வர ஏறு வரிசை இறங்கு வரிசை பெற்ற ராகங்கள் அவைதான் மேளகர்த்தா ராகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தாய் ராகங்கள். அதில் ஒரு சா, ஒரு ரி, ஒரு கா, ஒரு மா, ஒரு பா, ஒரு தா, ஒரு நீ, 7 ஸ்வரங்களும் இருக்க வேண்டும். ஏறு வரிசை என்று சொல்லக்கூடிய ஆரோசை, ஆரோகணம் அப்படிங்கிறாங்க வடமொழியில். இறங்கு வரிசை என்று சொல்லக்கூடிய அமரோசை, அவரோகணம். அதுலேயும் இந்த 7 சுரங்களும் அமைந்திருக்க வேண்டும். இது அடிப்படை விதி ஒரு மேளகர்த்தா ராகத்திற்கு, தாய் ராகத்திற்கு. சேய் ராகங்களுக்கு இப்படிப்பட்ட எந்த விதியும் இல்லை. அவை புள்ளியியலில் சொல்லக்கூடிய பெர்முடேஷன் காம்பினேஷன் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் எப்படிப்பட்ட சொரக்கூட்டாகவும் இருக்கலாம். தாய் ராகங்கள் அப்படி இருக்க முடியாது. மேளகர்த்தா என்பது 72 மேளகர்த்தா ராகங்கள் இந்த 7 சுரங்களை சரிகம பதனிச என்ற ஏறு வரிசையும் சாணிதப்ப மகரிச என்ற இறங்கு வரிசையும் முழுமையாக கொண்ட ராகங்கள். புரிஞ்சுக்கோங்க. அதில் வர பல்வேறு மாற்றங்களை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுவேன். ஆரம்பத்திலே பெரிய சந்தேகங்களை தயவு செய்து கேட்காதீர்கள். ஒன்றன் பின் ஒன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது மிகச் சாதாரணமான விஷயம். இது மிரட்டக்கூடிய வடமொழி வார்த்தைகளால் அணுகுவதற்கு சற்று ஒரு கடினமான விஷயம் போன்று கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டமைப்பு உடை தெரியப்பட வேண்டும். அதற்காக படிப்படியாக இந்த விஷயங்களை பார்ப்போம். அப்போ என்னன்னா, இந்த 12 சுரங்கள் இருக்கு பாருங்க. அடிப்படையில் இந்த முதல்ல இந்த 12 சுரங்கள் ஒரு பியானோவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வரிசை, இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் வைத்து வரக்கூடிய மேளகர்த்தா ராகங்களை பார்ப்போம். இதற்கு பிறகு ஒரு அடுத்து வரக்கூடிய இன்னும் முக்கியமான பகுதியில் இங்கே காணப்படக்கூடிய ரீ 1, ரீ 2, கா 1, கா 2 இந்த ஸ்வரங்களுக்கு வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன சில காரணங்களுக்காக. அந்த அடிப்படையிலும் இந்த தாய் ராகங்கள் இருக்கின்றன. அதை பிறகு பார்ப்போம். இப்போ நீங்கள் அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க தயவு செஞ்சு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த சா, ஒரு சா, அதற்கு அடுத்த ஒரு ரி, ஒரு கா, ஒரு மா, ஒரு பா, ஒரு தா, ஒரு நி, ஒரு சா, இப்படி அமைந்திருக்கக்கூடிய சா, இரண்டாவது ரி, இரண்டாவது கா, முதல் மா, பா, இரண்டாவது தா, இரண்டாவது நீ, சா என்று இந்த ஏறு வரிசையிலும் ஆரோசை, இந்த இறங்கு வரிசையில் அமரோசை அமையப்பெற்ற தாய் ராகம் என்பது 29வது மேளகர்த்தாவாகிய தீர சங்கராபரணம், சங்கராபரணம் என்ற ராகம். அடிப்படையாக புரிதலுக்காக சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. இந்த படத்தில் காணப்படக்கூடிய நான் சொன்ன விதியின் அடிப்படையில், தாய் ராகத்திற்கு உண்டான விதியின் அடிப்படையில் ஒரு சா, ஒரு ரி, ஒரு கா, ஒரு மா, ஒரு பா, ஒரு தா, ஒரு நீ என்ற ஏறு வரிசையான ஆரோசையிலும், ஒரு சா, ஒரு நீ, ஒரு தா, ஒரு பா, ஒரு மா, ஒரு கா, ஒரு ரி, ஒரு சா என்ற இறங்கு வரிசையில் அமரோசையில் எல்லா அடிப்படை சுரங்களையும் கொண்ட இங்கே வரையறுக்கப்பட்டுள்ள எண்ணிக்கை. நான் சொல்கிறது சப்தத்தில் மாறுபாடு வரும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரீ ஒன்றுக்கும் ரீ இரண்டுக்கும் ஒலியில் வேறுபாடு உண்டு, கா ஒன்றுக்கும் கா இரண்டுக்கும் ஒலியில் வேறுபாடு உண்டு, மா ஒன்றுக்கும் மா இரண்டுக்கும் ஒலியில் வேறுபாடு உண்டு, தா ஒன்றுக்கும் தா இரண்டுக்கும் ஒலியில் வேறுபாடு உண்டு, நீ ஒன்றுக்கும் நீ இரண்டுக்கும் ஒலியில் வேறுபாடு உண்டு. இந்த வேறுபாடுகளை மனதில் வைத்துக்கொண்டு சா, இரண்டாவது ரி, இரண்டாவது கா, மா, முதல் மா, பா, இரண்டாவது தா, இரண்டாவது நீ, சா, இந்த ஸ்வரங்கள் ஏறு வரிசையிலும் இதே ஸ்வரங்கள் இறங்கு வரிசையிலும் ஆரோசை அமரோசையாக அமையப்பெற்ற இந்த ராகம் என்பது சங்கராபரணம். இது ஒரு உதாரணத்திற்காக சொல்கின்றேன். இதே போல இந்த படத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்வரங்களையும் அடிப்படையில் நான் சொன்ன அந்த தாய் ராகத்திற்குள்ள விதியாகிய இந்த ஏறு வரிசையில் குறிப்பிடப்படக்கூடிய 7 ஸ்வரங்கள், அடிப்படை 7 ஸ்வரங்கள், அதே இறங்கு வரிசையாகிய அமரோசையிலும் அந்த 7 ஸ்வரங்களும் முழுமையாக அமையப்பெற்ற அந்த ராகம் என்பது தாய் ராகம், சம்பூர்ண ராகம், முழுமையான ராகம், மேளகர்த்தா ராகம். இதை புரிஞ்சுக்கங்க. இன்னும் விரிவாக அடுத்த பகுதியில் இதை விட தெளிவாக உங்களுக்கு மனதில் ஏறும்படியாக சொல்லுகின்றேன். இதில் குழப்பமே வேண்டாம். நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த விஷயத்தில் கரை கண்டவர்களாக இந்த தொகுதியை நான் முடிக்கும் பொழுது ஆகிவிடுவீர்கள் என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.